ஆண்டவரில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்கள் விமல், சுந்தர், ஆண்டோ என்னும் குருக்களே, FIHM, FSAG சபைகளை சார்ந்த அருள் சகோதரிகளே, இந்த பகுதியிலே வாழ்கின்ற அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, நேற்று நான் சொன்னேன், நாங்கள் தகுதியுடையவர்கள் என்று நம்பி ஆண்டவர் நற்செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார் என்றார் பவுல் என்று. தகுதி இல்லை, தகுதியுடையவர்கள் என்று அவர் ஒப்படைத்தார் என்னிடமும். ஆண்டவரே, உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். தகுதி இல்லை, இருந்தாலும் தகுந்தவர்கள் என ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று இரண்டாவது நற்கருணை மன்றாட்டிலே ஜெபிப்பது மீண்டுமாக நினைவுக்கு வருகிறது. ஆண்டவருக்கு இந்த நேரத்தில் 39 ஆண்டுகள் அருள் பணியாளராக வாழ்ந்து பணிபுரிந்து 40ஆம் ஆண்டை இன்று தொடங்குவது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சமயத்தில் அருமையான விவிலிய பகுதிகள் இந்த நாட்களில் கடந்த சில நாட்களாக 13ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரம் திருத்தூதர் பணியிலிருந்து வாசிக்கிறோம். பாஸ்கா காலத்தில் முழுவதுமே திருத்தூதர் பணியிலிருந்து தான் வாசிக்கிறோம். 13ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லுவது மிக முக்கியமாக, எப்படி பர்னபாவும் சவுலும் ஆண்டவருடைய பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், ஒப்படைக்கப்பட்டார்கள் என்பதை நாம் தொடக்கத்திலே கேள்விப்படுகிறோம். இன்றைய வாசக பகுதி தாங்கள் இறைவனின் பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இடத்துக்கே அவர்கள் திரும்பி வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அந்த அந்தியோக்கியாவில் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். பவுல் வேண்டும், பர்னபா வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். அதே போலத்தான் நானும் வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பினார். 13 ஆண்டுகள் வரை நான் பிறந்த ஒரு அனசாத்திப்பட்டில் நான் செலவிட்டேன்.
ஒரு வருடம் திண்டிவனத்தில் நான் இருந்தேன். அன்பு தந்தை MEP father கரோஃப், ஆண்ட்ரே கரோஃப் அவர்கள் என்னை அடையாளம் கண்டு கொண்டார். ஆண்டவர் என்னை அழைப்பதாக 14 வயதிலேயே கடலூரில் உள்ள ஆஞ்சசம்மாள் இளங்குருமடத்திலே சேர்ந்தேன். ஏறக்குறைய 10 ஆண்டுகள் ஆண்டவர் பயிற்சி அளித்து வழி நடத்தினார். பவுலும் பர்னபாவும் ஆண்டவருக்கு தேவைப்பட்டார்கள், நானும் ஆண்டவருக்கு தேவைப்பட்டேன் என்பதை உணர்ந்து கொண்டேன். இன்றைக்கு பாருங்கள், இந்த 2 அதிகாரங்களில் 13, 14 பெயர் தெரியாத, வாயில் பெயர் நுழையாத ஊர்களிலெல்லாம் அவர்கள் நற்செய்தி அறிவிக்கிறார்கள். சில இடங்களில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள், சில இடங்களில் அவர்கள் வெறுத்து ஒதுக்கப்படுகிறார்கள், நிராகரிக்கப்படுகிறார்கள். எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளுகிறார்கள். அதே போலத்தான் என்னுடைய அழைப்பு வாழ்க்கையும் சரி, உங்களுடைய அழைப்பு வாழ்க்கையும் சரி. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும் என்று ஆண்டவரை பற்றி கொண்டு தொடர்ந்து வாழ்வது, தொடர்ந்து பணிபுரிவது, இதுதானே அழைப்பு வாழ்வு. நீங்கள் இதற்கு முன் கேட்டிருப்பீர்கள், எப்படி அவர் மீண்டுமாக 3ஆம் அதிகாரத்தில் ஏற்கனவே நடக்க முடியாத ஒருவரை நடக்க வைத்ததை கேட்டோம். அவர் யூதராக இருந்திருக்க வேண்டும், இவர் புறவினத்தாராக இருந்திருக்க வேண்டும். லிஸ்ட்ராவில் மீண்டுமாக நடக்க முடியாதவரை நடக்க வைக்கிறார் பவுல். உடனே அந்த மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இவர் உண்மையாகவே கடவுள், அவர்களுடைய கடவுள் ஜேயோஸ், ஹெர்மஸ் என்று 2 கடவுளாக நினைத்து அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க நினைக்கிறார்கள். அந்த நேரத்தில் பவுல் அவர்களுக்கு என்ன சொல்லுகிறார் பாருங்கள், நாங்கள் மனிதர்கள் தானே, எந்த நிலையில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த பணி பொறுப்பில் இருந்தாலும், பதவி என்று அழைத்தாலும் நாம் எல்லாம் சாதாரணர்கள் என்பதை கடைசி வரை உணர்ந்து வாழ வேண்டும் என்பதை கடவுள் நமக்கு இன்றைக்கு மீண்டும் உணர்த்துவதாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்களும் மனிதர்கள் தானே, உங்கள் ஆயரும் ஒரு சாதாரண மனிதர் என்பதை உணர்ந்து தரையில் நடப்பவராக தன்னை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்றைக்கு உணர்த்துவதை பாருங்கள். இன்னொரு பக்கம் பாருங்கள், இவர்கள் இரண்டு பேருமே கல்லால் எறியப்படுகிறார்கள். மக்கள் அதிகம் அதிகமாக நம்புகிறார்கள். அடுத்த ஊரிலே கல்லால் எறியப்படுகிறார்கள். செத்து போய்விட்டார் என்று அவரை அங்கேயே விட்டு விடுகிறார்கள். ஆனால் பவுல் எழுந்திருக்கிறார். அழைப்பு வாழ்வு இப்படித்தான். செத்துப்போவது, மனிதர்கள் மத்தியில் துன்புறுவது. ஆனால் மீண்டும் ஆண்டவர் எழுப்புவார். பாருங்கள், இன்றைய முதல் வாசகத்தில் மீண்டும் கேட்கிறோம், திருப்பி வருகிறார்கள். என்ன செய்கிறார்கள்? மக்களை ஊக்குவிக்கிறார்கள், உற்சாகப்படுத்துகிறார்கள். இதுதான் நம்முடைய வாழ்வு. ஆயருடைய வாழ்வு மட்டுமல்ல, உங்கள் எல்லாருடைய வாழ்வு அதுதான். மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பது, உற்சாகம் அளிப்பது, இதுதான் உங்களுடைய வாழ்வு என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் அங்கிருந்து வந்தார்கள். மீண்டுமாக அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கின்ற வேலையை கடவுள் கொடுத்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பல்வேறு துன்பங்கள் வழியாகவே நாம் இறைவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று அன்றைக்கு பவுல் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். துன்பங்கள் வழியாக கடவுளை மகிமைப்படுத்துவது இதுதானே நம்முடைய ஒவ்வொருவருடைய அழைப்பும். பாருங்கள், நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் கர்த்தர் கற்பித்த ஜெபம் முடிந்த பிறகு அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற அதே வார்த்தையை மீண்டும் சொல்லுகிறோம். நாம் முதலில் அமைதியை அனுபவிப்பது தந்தையோடு உள்ள நெருக்கமான உறவினால், பணத்தால் அல்ல, பதவியால் அல்ல, செய்கின்ற வேலையால் அல்ல. அதை தாண்டி நாம் கடவுளுடைய அன்பை அனுபவிப்பது, அமைதியை அனுபவிப்பது. இன்னொரு பக்கம் இறைவனின் அன்பை மற்றவர்கள் அனுபவிக்க செய்து நாம் எல்லாரும் மற்றவர்களுக்கு அமைதியை கொடுப்பது. பவுல், பர்னபா அமைதி அவர்களிடம் இருந்தது, மற்றவர்களுக்கு அமைதியை கொடுத்தார்கள். அதே போலத்தான் நாம் எல்லாருமே அமைதியை, மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாக ஒவ்வொரு நாளும் வாழ்வோம். ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்த ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். மேன்மேலும் ஆண்டவரில் நம் பயணத்தை தொடர்வோம். அவரில் ஆழ்ந்திருந்து அவர் அன்பை அனுபவித்து நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம்முடைய நம்பிக்கை பயணத்தில் நம்மோடு உடனிருப்பார்களாக. ஆமென்.